Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL 12 தான், ஹரியானா ஸ்டீலர்ஸ் தான். என்ன திடீர்னு ஹரியானா ஸ்டீலர்ஸ் கேட்பீங்க. நீங்கள் தான் நிறைய பேர் என்ன சார் எல்லா டீமையும் பேசுங்க, வெறும் தமிழ் தலைவாஸ் தான் பேசுவீங்களா நீங்கள்? ஸோ அதனால் அலசி ஆராய்ச்சியுமா டெய்லி ஏதாவது ஒரு எல்லா டீமை பற்றி பேச போகிறோம். எங்களுக்கு தேவையெல்லாம் ஆதரவு தான். இந்த 100 பேர் 200 பேர் பார்த்தா எங்கேருந்து பேசுறது, ரைட்? அண்ட் நிறைய விஷயங்கள் இருக்குது, போகலாம் விஷயத்துக்குள்ளே. ஹரியானா ஸ்டீலர்ஸ் ஏன் இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க? அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. PKL 10ல் ஃபைனல் விளாண்டாங்க, புன்னேரி பல்தன்ட்ட தோத்தாங்க. புன்னேரி பல்தன் நிலைமை என்ன ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும். PKL 11ல் பாட்னா பைரேட்ஸ்ட்டை ஜெயிச்சு கப்பு வாங்கிட்டார் மன்பிரீத் சிங். அவங்க வெற்றிக்கு காரணம் என்ன? கோச் மன்பிரீத் சிங், எஸ், அவர் one of the reason, main ரீசனே அவர் தான். ஆனால் அதுக்கப்புறமும் அதுக்கு முன்னாடி அவர் பண்ணுறாரு பார்த்தீங்களா, அந்த ஒர்க் ரொம்ப important. Always hunting for talent. எப்போ பார்த்தாலும் எங்கே டேலண்ட்டுன்னு தேடிட்டே இருப்பார் மன்பிரீத் சிங். இவ்வளோ ஏன் யுவா கபடி சீரீஸ் சென்னையில் நடந்தப்போ வந்து மேட்ச் பார்த்துட்டு ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷனில் பசங்க கூடலாம் பேசிட்டு அவரோட மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுத்துட்டு ஒரு பையனை சைன் பண்ணிட்டு போயிட்டார் NYPR மணிகண்டனை. உடனே சொல்லுவீங்க, என்ன யூஸ் சார், அவருக்கு தான் சான்ஸே கிடைக்கலையா, பெஞ்சில் தானே உட்காந்துருந்தாரு அப்படின்னு சொல்லுவீங்க. ரைட். சி வினய் மாதிரி ரைடரு, ஷாதுலு மாதிரி டிஃபெண்டர் கூட நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க. ஜெய்தீப் தையா எல்லாத்தோட மன்பிரீத் சிங்கு காசும் கொடுத்து நீ வா உனக்கு ஃப்ரீயாக ட்ரைனிங் கொடுக்குறேன்னு கூப்பிட்டு போகும்போது யாராவது வேணாம்னு சொல்லுவாங்களா? சச்சின் டெண்டுல்கரே பால் பாயாக தான் இருந்தார். பால் பாய்ன்னு தெரியல, கிரவுண்டுக்கு வெளில ஸ்கூல் பசங்க நின்றுட்டு இருப்பாங்க, பால் இதுக்கு உள்ளே போட போர் அடிச்சா, ஏன்னா ஃபீல்டருக்கு வந்து எடுத்துகிட்டு போக டைம் ஆகும்னு. அந்த மாதிரி இருந்தவர் தான் இன்றைக்கி மாஸ்டர் பிளாஸ்டர், உலகமே பேசுது. அந்த மாதிரி தான் இவங்களுக்கு நிறையா வாய்ப்புகள், நிறைய விஷயங்கள் கற்றுப்பாங்க. அது ரொம்ப முக்கியம். விளையாண்டா 11ல் தான் இருப்பேன்னு கிரிக்கெட்டில் சொல்கிறதாகட்டும், விளையாண்டா ஸ்டார்டிங் 7ல் தான் நான் வருவேன், இல்லைன்னா வரமாட்டேன்னா யாரும் அப்படி பண்ண மாட்டாங்க. உங்களுக்கே அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நீங்களும் பண்ண மாட்டீங்க. வாய்க்கு வேணால் பேசலாம், பட் யதார்த்தம் அதான். நல்ல விஷயங்கள் அவங்க பண்ணுறாங்க. நிறைய பேரை கூப்பிட்டு போய் ட்ரெயின் பண்ணுறதாகட்டும், அண்ட் பெரிய பெரிய பிளேயர் கூட விளையாடி, அதுதான் மெயின் ரீசன் அவங்க ஜெயிச்சதுக்கு. அந்த 22 மேட்ச் மட்டும் காரணம் கிடையாது. அது என்ன கிரவுண்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. ஸ்குவாடில் இருக்கிறதே பெரிய விஷயங்க. அவங்களுக்கு பணமும் கொடுத்து ப்ராக்டிஸ் கொடுத்து ட்ராவலிங் அரேஞ்ச் பண்ணி மேட்ச் எல்லா மேட்சும் பார்க்கும்போது அவர் எல்லாம் பவன் ஷெராவத், பர்தீப் நர்வால், நரேந்தர் எல்லாரோட பர்ஃபார்மன்ஸ் பார்க்குறாங்க இல்லையா, சுல்தான் எப்படி ஃபசல் விளையாடுன்னு, அதெல்லாம் it's very good, right? And இப்போ என்னன்றீங்க, ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தார் 10 நாள் முன்னாடி. ஒரு சில பேர் கேட்டாங்க, என்ன சார் சொன்னார் அவர், அதை கொஞ்சம் டிரான்ஸ்லேட் பண்ணுங்க, ஹிந்தியில் சொல்லியிருக்காருன்னு. Right, grab the opportunity, move forward, இதான் நான் சொல்கிறது. ஏன்னா இது பெரிய பிளாட்ஃபார்முங்க, இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம் கிடைக்கவே கிடைக்காது. இப்போ எந்த 12 டீமில் எதில் போனாலும் பிக் பாஸ் பிளாட்ஃபார்ம் மாதிரி இல்லை. இந்த பிளாட்ஃபார்ம் கிடச்சிச்சு, எவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார் ஆகிறப்பான்னு வந்து யாரும் சொல்லிச்சுமா தெரியல, except Harish Kalyan and Kavin. So இந்த பிளாட்ஃபார்ம் அப்படி இல்லை, எல்லாம் பெரிய லெவலுக்கு வரலாம். எனிவே, அண்ட் நீங்களும் யங் கபடி பீப்புள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க இன்ஸ்டா. எல்லா 12 டீமும் யார் எப்போ ட்ரையல்ஸ் நடக்குது எங்கன்னு போய் டக்குன்னு போய் அப்ளை பண்ணுங்க. மணி காசு காசு ஆச்சு, சேலரி கிடைக்கும், நல்ல இடத்துல வேலை கிடைக்கும், இன்னும் அச்சீவ்மெண்ட் நிறைய பண்ணுவீங்க, நிறைய கற்றுப்பீங்க. ஸோ இந்த டாபிக் ஏன் எடுத்தேன்னா இதை சொல்கிறதுக்கு தான். அந்த ட்ரையல் ஒன்று நடத்துனாங்க. அவர் என்ன சொன்னார்னா, மன்பிரீத் ஒரு 10 நாள் ஒரு வீடியோவில், எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல, பார்த்து தான் நீங்களும் கூட அட்டன் பண்ணிருக்கலாம். அவர் சொன்னார், நமஸ்கார் தோஸ்தோ, மே ஆப்கா பியாரா மன்பிரீத் சிங், ஹரியானா ஸ்டீலர் ஹெட் கோச் போல்றான். அதான் நான் உங்களோட எல்லாருக்கும் விரும்பக்கூடிய நான் மன்ப்ரீத் சிங் பேசுகிறேன், ஹரியானா ஸ்டீலர்ஸ் கோச்சு. உங்கள் எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். நான் ஹிந்தியில் சொன்னால் தமிழ்லேயே சொல்லிடுறேன். 8ஆம் தேதி பிப்ரவரி, அதான் முந்தா நேற்று, ஹரியானா ஸ்டீலர்ஸ் வந்து PKL 12க்காக ட்ரையல்ஸ் எடுக்கிறோம், ட்ரையல்ஸ் வச்சுருக்கோம். எல்லாரும் வாங்க. இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேர் கபடி விளையாடுற பசங்க யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் வரலாம். உங்கள் எல்லாரையும் நாங்கள் இன்வைட் பண்ணுறோம். வாங்க, வந்து பர்ஃபார்ம் பண்ணுங்கள். சான்ஸு பார்த்து நாங்கள் செலக்ட் பண்ணுவோம். அண்ட் ஏஜ் லிமிட் இருக்குது உங்களுக்கு, 22 வயசு வரைக்கும் தான் என்வைபி. அதுக்கு மேலே இருந்தவங்களையும் கூப்பிட்றாங்க. ஏஜ் தாண்டி இருந்தாலும் கவலைப்படாதீங்க, நீங்கள் வாங்க, உங்களுக்கும் ட்ரையல் கொடுக்குறோம். எங்களுக்கு உங்களோட டிஃபென்ஸோ ரைடோ உங்களோட திறமை தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக நாங்கள் ஸ்குவாடில் சேர்த்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். So we are inviting you. And defence raid தெரிஞ்சவங்க எல்லாருமே வரலாம். ஆல்ரவுண்டர் ஸ்கில் எதுவாக இருந்தாலும் வாங்க. ஹரியானா ஸ்டீல் தயார், ஆப் லோக் தயாரோ அப்படின்னு கேட்குறாரு. அதான் நாங்கள் ரெடியாக இருக்கோம் உங்களை எடுக்க, நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்ட ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. சூப்பர். அதோட பிரதிபலன் தான் இப்போ பாருங்க, இந்த 38th national game நடந்தது இல்லையா, யூபி தான் கோல்டு ஜெயிச்சாங்க. அந்த யூபியில் வந்து வினய், இன்னொரு ஹரியானா ஸ்டீலர்ஸ் 2 பிளேயர், ஹரியானா ஸ்டீலர்ஸ் பிளேயர் அந்த யூபிக்கு விளையாண்டது. ஜெய்தீப் தயாவும் இன்னொரு பிளேயரும் சர்வீசஸ்ன்ற டீமுக்கு விளையாண்டாங்க, சில்வர் கிடச்சிது ஃபைனலில். இன்னொரு பிளேயர் ஹரியானா ஸ்டீலர்ஸ் பிரான்ஸ் கிடச்ச டீமில் அந்த ஹரியானா பிளேயர் ஒருத்தர், டக்குன்னு பேர் ஞாபகம் வர மாட்டேங்குது. எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, எப்போ பார்த்தாலும் யங்ஸ்டர்ஸ் நீங்கள் பார்த்துட்டே இருங்க, எங்கே ஆப்பர்ச்சுனிட்டி வந்து போங்க. விளையாண்டா இந்த டீமுக்கு தான் நான் விளையாடுவேன், என்ன சேர்த்துக்கல, அவரு சேர்த்துக்கல, வெளில உட்கார வச்சிட்டாரு, நான் போனேன், 5 நிமிஷம் வெயிட் பண்ணேன். கிரிக்கெட்டுக்கு அப்படியே ஒரு வீடியோ போட்டேன். போலிங் இது செலக்ட் பண்ணோன்னு போன வருஷம் நான் போயிருந்தேன், தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷன் கூப்பிட்டுருந்தாங்கன்னு. 32 இடத்துலையும் நடந்தது ட்ரையல்ஸு. எல்லோரும் வந்து உங்கள் போலிங் ஸ்கில்ல காட்டுங்க, நாங்கள் செலக்ட் பண்ண. அஸ்வின்லாம் வந்திருந்தார், ஸ்பெஷல் கெஸ்ட்டாக பேசினார். நானும் என் வீடியோவும் போட்டிருந்தேன். அதில் போயிட்டு வந்தவங்க எல்லாம், சார் என்ன சார் என்ன அரை மணி நேரம் நிற்க வச்சிட்டாங்க, எனக்கு 4 பால் தான் கொடுத்தாங்க, 5 பால் தான் கொடுத்தாங்க. அது ஒன்று தராங்கல்ல, ட்ரை மேன், எடுத்தோடனே நீ வந்து டீமுக்குள்ளே வந்து யார் சொல்வா? யங்ஸ்டர் நீங்கள் உங்களுக்குலாம் மோட்டிவேட் பண்ணுறேன். So you have to be ஷூடாக இருக்கணும். எங்கே ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பிடிச்சி டப் கப்புன்னு ஏறிடணும் மேலே. அது ஆப்பர்ச்சுனிட்டிக்கு காத்துருங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் போங்க, யூ மும்பாவோ அவங்களோட சோஷியல் மீடியா எல்லார்ட்டையும் ஃபோன் இருக்குது, ஏதோ பார்த்துட்டு இருக்கீங்க ஃபோனில், இதை பாருங்கங்கிறேன். எல்லா டீமும் பாருங்கள். பாட்னா பைரேட்ஸு, தமிழ் தலைவாஸு, இன்னும் தெலுங்கு டைட்டன்ஸாக இருக்கலாம், எந்த டீம் வேணால் இருக்கலாம். 12 டீமில் இவங்க முடிஞ்சு போச்சு. ஹரியானா ஸ்டீலர்ஸ் ட்ரையல்ஸ் எடுத்துட்டாங்க. யார் யார் போனாங்கன்னா டீட்டெயில் வரும், அதை நான் சொல்கிறேன் எத்தனை பேர் எடுத்திருக்காங்கன்னு. ஸோ மற்ற டீம்களும் இருக்குது இல்லையா உங்களுக்கு, பெங்கால் வாரியர்ஸு, பெங்களூர் புல்ஸு, பார்த்துட்டே இருக்காங்க. இதில் ட்ரையல்ஸ் இருந்தால் இஷ்டம் இருந்ததுன்னா போய் டக்குனு போய் கலந்துங்க. உங்கள்கிட்ட திறமை இருந்தால் வெளில வந்துட்டுறோம் திறமை, ரைட்? இதுதான், அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். மன்பிரீத் சிங் தான் அவர் சொன்னார். அண்ட் யார் யார் நீங்கள் யாராவது கலந்துக்கிட்டீங்களா? யாராவது இதை பற்றி தெரியுமா, பார்த்தீங்களா? சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூ தெரிஞ்சுக்கிட்டோம். பொறுப்பாக நன்றி. லைக், கமெண்ட், ஷேர் அண்ட் subscribe சந்திக்கிறேன். Thank you so much.